ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒளித்திட, ஓங்கார சிங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வய ஒரு பார்த்ததொரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடியும் பருவம். அனைத்து கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சீரும் சிறப்புமாக சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்ப துன்பங்கள், சுக துக்கங்கள், வெற்றி தோல்விகள் இவை அனைத்துமே கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து, கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து அதற்குரிய காரிய கடமைகளை சரியாகவே சரியாகவே செய்து வருகின்றது. இது ஒரு இன்றியமையாத கிரக சக்தியாகும், இன்றியமையாத ஒன்றாகும். இது பிரம்மனின் தல விதி. இது பிரம்மனின் தல விதி. இந்த பிரம்மனின் தல விதி என்பது மாற்று கருத்தே இல்லை. மனிதனுக்கு பிரம்மனின் தல விதிப்படி எல்லாம் நடக்கின்றது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார் அதே பிரம்மன். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் இந்த பிரம்மனின் தலைவிதியாக பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி இந்த செப்டம்பர் மாத பலன்களை, அதாவது செப்டம்பர் ஒன்று முதல் முப்பது வரை இருக்கக்கூடிய இந்த பலன்களை சிறப்பாக பார்க்க போகின்றது. இது வந்து ஆவணி பதினாறுல இருந்து அந்த ஆவணியில் பாதி நாட்களும், ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசி, புரட்டாசியில ஒரு பாதி நாட்கள், அதாவது பதினான்கு ஆவணி பதினாறு முதல் புரட்டாசி பதினான்கு வரை. ஆக ஆவணியில் பதினான்கு நாட் பதினா பதினைந்து நாட்கள் பாதி நாட்கள், ஆவணியில் பாதி நாட்களும் புரட்டாசியில் பாதி நாட்களும். இந்த பிரம்மன் போட்ட விதி என்ன? அது காலபுருஷ தத்துவப்படி இந்த கால கிரகங்களுடைய மாற்றத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் தீரப்போகின்றது, தொழிலில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது, குடும்பத்தில் அமைதி நிலவுமா, சந்தோஷங்கள் ஏற்படுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, உத்தியோக உயர்வு ஏற்படுமா, பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தில் என்னென்னலாம் நல்லது நடக்கப் போகின்றது, இதற்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய பரிகாரங்கள் என்ன, இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருமா, கூடுமா, குறையுமா, இதற்கு என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், சரிங்களா என்பது அனைத்திலும் அனைத்தையுமே இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விளக்கத்துடன், ஆதாரபூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கால தத்துவ முறைப்படி அதற்குரிய விளக்கங்களோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம பாருங்க. ஒரு சிறப்பான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். என்ன இது வந்து கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லப்படுகின்ற பொது பலன். மேசராசியா மேசராசிக்குரிய பொது பலன், ரிஷபராசினா ரிஷபராசிக்குரிய பொது பலன். ஆனா இந்த பிரம்மன் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒவ்வொரு ஜாதகப்படி எழுதியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு முக்கியமான நீண்ட நாள் பிரச்சனைகள், அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருக்கார், பிரம்ம விதி இது. அப்ப அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ என்ன செய்ய போறோம்? சிறப்பாக எல்லா ராசிகளுக்குமே அந்த கிரக கால கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கோ அதற்குரிய சரியான அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சரியான செப்டம்பர் மாத பலன்களை பார்க்க போறோம். தெளிவா கேளுங்க. செப்டம்பர் மாத பலன்கள் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கான வியக்கத்தக்க யோகங்கள் காத்து கொண்டிருக்கிறது. செப்டம்பர் மாத பலன்களாக ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள் நிச்சயமாக ஒவ்வொன்றா சொல்ற தெளிவா தெரிஞ்சுக்குங்க.
உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகிறது. எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், கணவன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், இதெல்லாம் ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அது என்னன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல வந்து விருச்சிக ராசியுடைய கிரக அமைப்புகள். நான்காம் இடத்தில் சனி ராகு, எட்டாம் இடத்தில் குரு, ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன், பத்தாம் இடத்தில் சூரியன் கேது புதன், அதே பதினோராம் இடத்தில் செவ்வாய். இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். அப்ப முதல்ல வந்து நான்காம் இடம் சுகஸ்தானம். கல்வி சுகம், பூமி சுகம், செல்வ சுகம், பதவி சுகம் என்று சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது நான்காம் நான்கு நான்காம் இடத்தில் சனி ராகு இருப்பது ஒரு ஆட்சி பெற்ற சனி ராகு. மூலத்திரிகோணம் விட்டு சனி ஆட்சி பெற்று நான்காம் இடத்தில் இருக்கும்போது நல்ல பலன்களை உறுதியாக செய்வார். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. ஆக பூமியிலால் நன்மை பெறலாம், வாகனத்தால் நன்மை பெறலாம். நல்ல ஆயுளோடு, தீர்க்க ஆயுளோடு எடுத்த காரியங்களும் திடகாத்திரமாக, தைரியமாக, முன்னேற்றமாக, சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான ஆயுள் தீர்க்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகம். சரிங்களா? சரி, அடுத்ததாக வந்து உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு இரண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்து, எட்டாம் இடம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. நான் பொதுவாக அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். பணபரஸ்தானம். பணபரஸ்தானம் என்பது இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று. அப்போ எங்கே உட்காந்துருக்காரு? இரண்டாம் இடத்தை ஒரு பணபரஸ்தானத்துக்குரிய இன்னொரு பணபரஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அங்கிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆக பண வருமானத்திற்கு எந்தவித தடையும் இல்லை. காசு பணம், வருமானம், முன்னேற்றம், பதவி யோகத்தினால் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். காசு பணம் கொட்டும், அதில் மாற்றமே கிடையாது, அதில் மாற்றமே கிடையாது. சரி, அடுத்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி விருச்சிக ராசிக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தா அவங்களுடைய பூர்வீகத்தால் பூர்வீகத்தால் பூர்வீக சொத்துக்களால் நன்மைகளை பெறலாம். ஒரு இடமாற்றம் ஏற்படும். கணவன் என்றால் மனைவிக்கு இடமாற்றம், மனைவி என்றால் கணவனுக்கு இடமாற்றம். உத்தியோகத்தில் இருக்க கணவன் மனைவி உத்தியோகத்தில் இருந்தால் இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். அவங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் அதெல்லாம் நன்மை ஏற்படும். செல்வங்கள் பெருகும், செல்வங்கள் பெருகும், செல்வ சேர்க்கை ஏற்படும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒன்பதாம் இடத்துல இருந்தால் செல்வ சேர்க்கை, மிகப்பெரிய செல்வங்கள் சேரக்கூடிய இடம். சரி, இதை ஆச்சரியப்படக்கூடிய செல்வங்கள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு உண்டு, அதில் எந்த வித சந்தேகமே இல்லை. அடுத்து விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்ற, அதாவது பொதுவாகவே அடிக்கடி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். கிரகங்கள் வந்து மேஷத்திலோ சிம்மத்திலோ தனுசுலோ கும்பத்திலோ இருந்தால் மிகப்பெரிய யோகம். இப்போ உங்களுக்கு கும்பத்திலும் கிரகம் இருக்கு, சிம்மத்திலும் கிரகம் இருக்கு. அப்போ சிம்மத்தில் சிம்மத்தில் இருக்கிற கிரகம் வந்து உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடம், தசம கேந்திரம், தசம தொழில் ஸ்தானம். ஒரு மனுஷனுக்கு தொழில் இல்லை, வருமானம் இல்லை, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப அந்த முக்கியமான இடத்துல பிரபலமாக உங்களை உருவாக்கக்கூடிய நல்ல தொழில் யோகத்தையும் வருமான யோகத்தையும் பதவி யோகத்தையும் தந்து வருமானத்தை தரக்கூடிய சூரியன் பிரசித்தி பெற்ற ஒளி கிரகம், ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு அற்புதமான யோகம். சரிங்களா? அற்புதமான யோகம், ஆச்சரியப்படக்கூடிய அற்புதமான யோகம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. சரி, அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்து உங்க ராசிக்கு அதிபதியே ஆறாம் அதிபதியே பதினோராம் இடத்துல இருக்கிறது. ஆறாம் அதிபதியே பதினோராம் இடத்துல. இதுல என்ன, ஆறாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருந்தா கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், எதிரிலிருந்து பணம் வந்து சேர்ந்துடும். கொடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் வந்து சேர்ந்துடும். இல்லாட்டி மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவமனை சம்பந்தப்பட்ட தொழில், அதன் மூலம் வருமானத்தை பெறக்கூடிய மருந்து, கெமிக்கல், இந்த மாதிரி தொழில்களில் நம்ம நல்ல யோகங்களை பெறக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? இது வந்து ஆரம்ப கிரக அமைப்புகள். இப்ப இதுல இருந்து ஒரு மாற்றங்கள், என்ன மாற்றம் கிரக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுது. மூணு கிரகங்கள் மாறுது. மூணு கிரகங்கள் மாறுது. முதல்ல பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல முதல் மாற்றம் இந்த செவ்வாய் ஆகப்பட்டவன் புதனாகப்பட்டவன் புதனாகப்பட்டவன் உங்களுக்கு பதினோராம் இடத்தில், விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்தில் பதினோராம் இடத்தில் எட்டு பதினொன்னுக்குரிய பதினோராம் இடத்தில் ஆட்சி பெறுகின்றார். இப்ப பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து லாபஸ்தானம். ஆக ஒரு எட்டாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்தில் ஆட்சி பெற்றார். பண வருமானங்கள், அதிகாரத்து வாய்ந்த உத்தியோகங்கள், பதவி யோகங்கள், நிர்வாக பொறுப்புகள், அதன் மூலம் ஒரு உயர்வுகள், வருமானங்கள் கொட்டக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நிலை, புதிய பதவிகள் ஏற்கக்கூடிய நிலை, ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய நிலை, வாழ்க்கை தலைகீழாக சிறந்த யோகமாக மாற்றக்கூடிய ஒரு ஸ்தானம் பதினோராம் இடம். அங்க புதன் வந்து ஆட்சி மாதிரிதான் உச்சம் மாதிரிதான். கன்னி ராசியில புதன் ஆட்சி உச்சம் ரெண்டுமே ஒரே இடம். எப்படி யோகம் பிரமாதமா இருக்கும். எப்ப பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அடுத்து பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செவ்வா செவ்வா வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். ஆக உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு ஆறாம் அதிபதி பன்னெண்டுல வந்தா எதிர்பாராத பூமி யோகம்.
எதிர்பாராத பூமி யோகம். அதே நேரத்தில் வந்து விபரீத எதிர்பாராத விபரீத ராஜ யோகம், பூமிகளால் நன்மை. அதே நேரத்தில் ஒரு உணவுப் பொருட்களால் உணவுப் பொருள் ஏற்றுமதி இறக்குமதி, வெளியூர்களுக்கு உணவுப் பொருள் அனுப்புறது, இல்லை எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் தொழில் வெளியூர்களுக்கு அனுப்புறது, இந்த மாதிரி தொழில்களை, அதாவது வெளியூர்களுக்கு அனுப்பக்கூடிய எந்த தொழிலும் சிறப்பு வரும். ஒரு சொந்த தொழில் பண்ணக்கூடிய ஒரு வேலையாட்களை வச்சு அவங்க தயாரிக்கிற பொருளை வெளியூருக்கு அனுப்புறாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். புரிஞ்சுங்க? ஏன்னா அடுத்து வர்றேன். அப்போ அந்த இடத்துக்குரிய அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரனாகப்பட்டவன், அதாவது வெளிநா வெளிநாட்டு உறவு, வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு ஏற்றுமதி, இதற்குரிய சுக்கிரன் எங்க வராரு? பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப இது உறுதிப்படுத்துது. ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு வந்தா வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு உத்தியோகம். சிலருக்கு வந்து ஒரே உத்தியோகம் பார்க்கக்கூடிய திருமணம் பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். ஒரே உத்தியோகம், ஒரே இடத்துல உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு திருமண யோகம். இந்த செப்டம்பர் மாதத்தில் இப்படி ஒரு யோகம்லாம் இருக்கு, சிறப்பா இருக்கு, அற்புதமா இருக்கு. விருச்சிக ராசிகளே, மிகப்பெரிய லாபஸ்தானத்தில் கிரகம் வலிமை அடையும் பொழுது, அதே நேரம் கும்பத்திலும் சிம்மத்திலும் அற்புதமாக ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஆச்சரியப்பட யோகத்தை நிச்சயமாக அடைந்தே தீரும். சரிங்களா? ஆக விருச்சிக ராசி நேயர்களே, இது வந்து ஒரு பொதுவான பலன், செப்டம்பர் மாதத்துடைய பொது பலன். இப்போ உங்களுக்குன்னு சில பிரச்சனை, ரொம்ப நாள் ஒரு பிரச்சனை, ரொம்ப நாள் கல்யாணம் முடியல, ரொம்ப நாள் தொழிலில் பாதிப்பு, இப்படி ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், வியாபாரத்தில் ஏதாவது திரும்ப திரும்ப பாதிப்புகள் ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும். இது எப்ப சரியாகும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். பிரம்மன் ஒவ்வொரு யோகத்தையும் இந்தந்த காலத்துல தான் நடக்குன்னு பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஒரு டயத்தை ஒதுக்கணும். அப்படியே மனசுல சுமந்துக்கிட்டே பிரச்சனைகளையே அப்படியே மனசுல வேதனையோடு சுமந்துக்கிட்டே இருப்போம். தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இது இப்பதான் நடக்கும்ன்ற தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரு முறை ஜாதகத்தை தூக்கி பார்த்தாச்சுன்னா திரும்ப குழப்பம் வரக்கூடாது, கன்ஃபியூஸ் வரக்கூடாது. என்னத்தை சொன்னாரு அப்படின்னு ஒரு குழப்பமே வரக்கூடாது. என்னை பொறுத்தவரை என்ன, ஜோதிட சாஸ்திரம் பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்து, நம்ம பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்து, பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்றும் ஜோசியர் பக்கம் தப்பு இருக்கணும், இல்லாட்டி உங்கள் நோட்டு தப்பாக இருக்கும், உங்கள் நோட்டு தப்பாக இருக்கணும். இதுதான் உண்மை. ஆக கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.